இளம் நடிகர் 40 வயதில் புற்றுநோய் பாதிப்பால் அதிர்ச்சி துயரம். கண்ணீரில் தமிழ் Cinema திரைப்படங்கள். என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ் Cinema வில் செல்லமே அப்படிங்கிற திரைப்படத்தின் மூலமா நடிகரா அறிமுகமானவர் Vishal அவர்கள். இவர் பார்க்கறதுக்கு 6 அடி உயரம் இருப்பாரு. இவர் பேசக்கூடிய அந்த பஞ்ச் டைலாக் எல்லாமே மக்களுக்கு மிகவும் பிடிச்சு போனது. அதனாலேயே இவர் நடித்த படங்கள் அடுத்தடுத்து ஒரு ஆக்ஷன் திரைப்படமா அமைஞ்சது. இதனால மக்கள் மத்தியிலும் சரி, தமிழ் Cinema விலும் சரி பயங்கர ஒரு ஆக்ஷன் ஹீரோவா வலம் வர ஆரம்பிச்சாரு நடிகர் Vishal அவர்கள். அப்படி அவர் நடித்த படங்கள் எல்லாமே சூப்பர் டூப்பர் வெற்றி அடைஞ்சது. நடிகர் Vishal அவர்கள் அதன் பிறகு நடிகர் சங்க தேர்தலில் போட்டியிட்டாரு. அதுல சங்க தலைவராக ஆகி நடிகர் சங்கத்துக்காக நிறைய விஷயங்களை பண்ணிட்டு இருந்தாரு. அந்த நேரத்துல நடிகை வரலட்சுமியை காதலிச்சு திருமணம் பண்ணிக்க ஆசைப்பட்டாரு Vishal அவர்கள். ஆனா இவங்களுடைய காதல் நேரத்துல இவருக்கும் நடிகர் சரத்குமாருக்கும் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால வரலட்சுமியும் Vishalும் பிரிஞ்சுட்டாங்க. அதன் பிறகு Vishal வேறொரு தொழிலதிபருடைய பொண்ணை திருமணம் பண்ணிக்க ஆசைப்பட்டாரு. ஆனா அந்த திருமணமும் தோல்வியில முடிஞ்சது. அதன் பிறகு Vishal கொஞ்ச நாள் Cinema வில் தலை காட்டாம இருந்தாரு. பிறகு மீண்டும் தமிழ் Cinema வில் நடிக்க ஆரம்பிச்சாரு. ஆனா இவர் நடித்த படங்கள்ல ஒரு சில படம் வெற்றி அடைஞ்சாலும் பல படங்கள் தோல்வி அடைய ஆரம்பிச்சது. அதனால நடிகர் Vishalஐ வைத்து படம் பண்ண எந்த ஒரு தயாரிப்பாளரும் முன் வரல. அந்த நேரத்துல Vishal பிலிம் ஃபேக்டரி அப்படிங்கிற ஒரு தயாரிப்பு நிறுவனத்தை இவரே சொந்தமா நிறுவனாரு. அதன் பிறகு அந்த நிறுவனத்தின் மூலமா படங்களை இவரே தயாரிக்கவும் ஆரம்பிச்சாரு. அப்படி தயாரிச்ச சில படங்கள் தோல்வி அடைஞ்சதன் காரணமா பயங்கர கடன் தொல்லை சிக்கினாரு நடிகர் Vishal அவர்கள். அதன் பிறகு இந்த கடனெல்லாம் ஒழிக்கிறதுக்காக நிறைய கஷ்டப்பட்டாரு, போராடினாரு. இதனால இவரு திருமணம் பண்ணிக்கவே இல்லை. வயசு இப்போ 45 தாண்டி போயிட்டு இருக்கு. இந்த வயசுல அவரை திருமணம் பண்ணிக்க சொல்லி அவங்களுடைய பெற்றோர்கள் பயங்கரமா ஃபோர்ஸ் பண்றாங்க. ஏன்னா நடிகர் Vishalுடைய அப்பா அம்மாவுக்கு Vishal தான் ஒரே மகன். ஸோ தனது மகனுடைய திருமணத்தை பார்க்காமயே நம்மளுடைய கடைசி காலத்தை போட்டிடுவோமோ அப்படின்னு அவங்களுக்கு உச்சக்கட்ட பயம் எழுந்திருக்கு. அதன் காரணமா அவங்க ரெண்டு பேரும் பயங்கரமா ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. Vishalும் தனது அப்பா அம்மாவுக்காக வேற வழியே இல்லாம நாம திருமணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு அவர் வந்திருக்காரு. அந்த நேரத்துல தான் சாய் தனுஷிகாவும் Vishalும் காதலிக்க ஆரம்பிச்சாங்க. ரெண்டு பேருமே திருமணம் பண்ணிக்க போறதா சோசியல் மீடியா பேஜ்ல அவங்களே அபிஷியலா அறிவிக்கவும் ஆரம்பிச்சாங்க. அதை பார்த்து எல்லாருமே அட்லீஸ்ட் Vishalுக்கு இப்பயாச்சும் இந்த புத்தி வந்துச்சே, இந்த வயசுலயாச்சும் திருமணம் பண்ணிக்கிட்டோம், இன்னும் 5 வருஷம் போனுச்சுன்னா அவ்வளவுதான், அதுக்கப்புறம் Vishal திருமணம் பண்ணிக்கிறது வேஸ்ட் அப்படின்னு அவருடைய ரசிகர்கள் எல்லாருமே Vishalஐ பார்த்து குற்றம் சொல்ல ஆரம்பிச்சாங்க. Vishalும் தனது திருமணத்தை பத்தி ரொம்ப ஓப்பனா பேசியிருந்தாரு. ஒரு வழியா Vishal திருமணமாக போகுது அப்படின்னு நினைச்ச இந்த நேரத்துல Vishalுக்கும் அந்த நடிகை ஷா தனுஷிகாவுக்கும் பயங்கரமான ஒரு சண்டை வெடிச்சிருக்கு. அது என்ன காரணம் அப்படின்னா, ரீசெண்டா Vishal அவர்கள் மதகஜராஜா அப்படிங்கிற படத்துடைய ப்ரொமோஷன்ல பார்த்திருப்போம். அப்போ கை கால்லாம் ஒரு மாதிரி நடுக்கம் ஏற்பட்டு ஆள் பார்க்கறதுக்கே கொஞ்சம் வித்தியாசமா இருந்திருப்பாரு. என்ன ஆச்சு அவருக்கு அப்படின்னு எல்லாருமே பதறி போனாங்க. கேட்டதுக்கு அவருக்கு கடுமையான ஃபீவர், அதனாலதான் அப்படி இருக்கு அப்படின்னு எல்லாருமே சொல்லி சமாளிச்சாங்க. ஆனா உண்மையிலேயே நடிகர் Vishal அவர்கள் ஒரு 4-5 வருடங்களுக்கு முன்னாடியே புற்றுநோயால பாதிக்கப்பட்டிருக்காரு அப்படிங்கிற செய்திகள் இணையத்துல இப்ப வெளியாகிட்டு இருக்கு. அதன் காரணமா அவரு தென்னாப்பிரிக்கால இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான மூலிகை வைத்தியசாலையில போயிட்டு இதற்காக அவரு தனியா சிகிச்சைகள் பெற்று வந்துட்டு இருக்காராம். அதோடைய விளைவாதான் அன்னைய தினம் அவருக்கு அந்த கை கால் நடுக்கம்லாம் ஏற்பட்டிருக்கு. அதன் காரணமா அவர் இப்போ மிக மிக ஒரு ஆபத்தான நிலைமையில தான் அவர் இருக்காராம். அதற்காக அவர் தொடர்ந்து சிகிச்சைகளும் பெற்று வந்துட்டு இருக்க செய்திகள் சாய் தன்சிகாவுக்கு எப்படியோ தெரிய வந்திருக்கு. அதை சாய் தன்சிகா சுத்தமா ஏத்துக்கவே முடியல. நீங்க என்ன சீட் பண்ணிருக்கீங்க, நீங்க என்ன ஏமாத்தி திருமணம் பண்ணிக்க ஆசைப்பட்டிருக்கீங்க, இது செட் ஆகாது, இன்னும் நீங்க என்கிட்ட இருந்து என்னெல்லாம் மறைச்சிருப்பீங்க, வேணாம் அப்படின்னு சாய் தன்சிகா இப்போ இந்த திருமணத்தை நிப்பாட்டியிருக்காங்க. இதுல நடிகர் Vishal அவர்கள் டோட்டலா மனசு உடைஞ்சு போயிருக்காரு. அந்த மன உளைச்சல்ல என்ன பண்றதுன்னு தெரியாம Vishal எடுத்திருக்க சில அதிர்ச்சி முடிவுகள் தமிழ் சினிமாவில மிகப்பெரிய ஒரு துயரத்தை ஏற்படுத்தியிருக்கு.